தமிழகம் முழுவதும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் அதிமுகவினரால் கொண்டாடப்பட்டு வந்தது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வாலாந்தூர் சொக்கதேவன்பட்டியில் அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். வந்திருக்கும் அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி வழங்க சமைத்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்ததால் பொதுமக்களும் ஆர்வமுடன் கூட்டத்திற்கு வந்திருந்தனர். ஆனால் தாமதமாக பகல் ஒரு மணிக்கு மேல் விழா ஆரம்பிக்கப்பட்டதால் கிராம மக்கள் பசியுடன் காத்து கிடந்தனர். ஒரு வழியாக பேசி முடித்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அன்னதானத்தை தொடங்கி வைத்துவிட்டு சென்றார். அவர் சென்றவுடன் அதிமுக நிர்வாகி கிராம மக்களுக்கு பிரியாணி வழங்கினார். பசியில் இருந்த மக்கள் வரிசையில் நிற்க மனமின்றி முண்டியடித்துக் கொண்டு வாங்கினர். ஒரு கட்டத்தில் அதிமுக நிர்வாகி பெண்களை சமாளிக்க முடியாமல் கரண்டியை அண்டாவிலேயே வைத்துவிட்டு பிரியாணி வழங்குவதை விட்டுவிட்டு அங்கிருந்து விலகி சென்றார். இதனை கண்ட பெண்கள் அண்டாவிலிருந்து கரண்டியில் எடுக்க பொறுமை இல்லாமல் கையில் வைத்திருக்கும் தட்டை கொண்டு அண்டாவில் விட்டு பிரியாணியை அள்ளி சென்றனர். சில நிமிடங்களில் அண்டா காலியானது. இதனை பார்த்த அங்கிருந்தவர்கள் முன்னாள் அமைச்சர் சீக்கிரமே வந்திருந்தால் இந்த சலசலப்பு தேவையா என முணங்கியபடியே சென்றனர்.